அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு பெண்களுக்கு ஒரு பிரயோஜனம் தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, நாங்கள் பீரியட்ஸில் இருக்கோம், இந்த மாதிரி நேரத்தில் லைலத்துல் கத்ருடைய இரவில் நாங்கள் எந்த மாதிரி அமல்கள் செய்யலாம் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இன்னும் பீரியட்ஸில் இருக்கிறவங்க மட்டும் கிடையாது, அமல்கள் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க, இப்போ வெளியில் இருப்பாங்க, வீட்டில் இருந்து வெளியில் இருப்பாங்க, ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய சூழ்நிலை, அல்லது உறவினர்களுக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் இவங்க கூட இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, இன்னும் பயணத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இது போல் நிறைய சூழ்நிலைகள் வரலாம். லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்தாலும் அமல் செய்ய முடியாதவங்க, அவங்களுக்கு இந்த ஒரு திக்ருகள் ரொம்ப பிரயோஜனம் தரக்கூடியது. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திக்ருக்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. இந்த ஒரு திக்ரை வச்சு கேட்டாலே அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். இந்த பத்தையுமே சேர்த்து நம்ம கேட்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா உடனடியாக உங்களுடைய தேவைகளையும் கபூலாக்கி தருவான். இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை முழுமையாக அடைந்த திருப்தியையும் உங்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்துவான். அந்தளவு மிக பலமான பத்து திக்ருகளை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா இந்த பத்து திக்ருகளுமே என்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது அவசர தேவை அப்படின்னா நான் தேர்ந்தெடுத்து ஓதக்கூடியது. நான் இதில் இருக்கிற சிலதை ஓதி கேட்கறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் எனக்கு கொடுத்துருவான். அந்த அளவு ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்த திக்ருகளை தான் நான் இன்றைக்கு சொல்ல போகிறேன். இன்ஷா அல்லாஹ் நம்ம இப்போ அந்த பத்து திக்ருகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம பார்க்கலாம். இந்த பத்து திக்ரையுமே உங்களுக்காக அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து அதை ஓத முயற்சி பண்ணுங்கள். இன்றிலிருந்தே ஓத தொடங்கிருங்க. ஏன்னா நமக்கு எந்த இரவு லைலத்துல் கத்ருடைய இரவு அப்படிங்கிறது தெரியாது. ரமலான் முடியிற வரைக்குமே இரவு நேரத்தில் நீங்கள் இந்த பத்து திக்கரையும் பத்து முறை ஓதிட்டு நீங்கள் தூங்குங்க இன்ஷா அல்லாஹ். அதிக அளவு தொழுது நல்லமல்கள் செய்த அந்த அடியாரை விடவும் உங்களுக்கு அல்லாஹ் நற்கூலியை கொடுப்பான். ஏன்னா நம்ம ஒரு தொழ முடியாத சூழ்நிலையில் இருந்து கொண்டு நம்ம ஒரு அமல் செய்கிறோம், அல்லாஹின் மீது பேரன்பு கொண்டு நம்ம ஒரு அமல் செய்கிறோம் அப்படின்னா அதற்கே அல்லாஹாலா ரொம்ப நம் மீது கருணை காட்டி நம்முடைய கேட்காத தேவைகளை கூட தேடி பிடிச்சி அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் இந்த பத்து திக்கரையும் ஓதுங்க. என்னால் இந்த நாளில் அமல் செய்ய முடியல அப்படிங்கிற கவலையே உங்களுக்கு வேணாம். அதை விட சிறந்த திக்கரை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கு சொல்லித்தர போகிறேன். இப்போ அதில் நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய ஒரு திக்ரு அப்படின்னா பிஸ்மில்லா தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிறத நீங்கள் பத்து முறை ஒதிக்கோங்க. ஏன்னா இதற்கு ஏராளமான வஜீஃபா இருக்குது. இதை கொண்டு நம்ம கேட்டாலே அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். ஏன்னா இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு அப்படிங்கிறது விதியை மாற்றி எழுதக்கூடிய ஒரு இரவு. இந்த இரவுல நம்ம எந்த துவாவை கேட்டாலும் சரி, நம்முடைய தலையெழுத்தவே மாற்றி கேட்டாலும் அந்த ரப்பு நமக்கு மாற்றி தருவான். அப்படிப்பட்ட இரவுல இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீமை மட்டும் நீங்கள் ஓதி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு கேட்குறத எல்லாமே அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஏன்னா இந்த பிஸ்மில்லாக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது. இந்த பிஸ்மில்லாவில் அல்லாஹ்வினுடைய இரண்டு பெயர்கள் இருக்குது. அதுதான் இந்த பிஸ்மில்லாக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். எனவே இந்த இரவில் நம்ம எல்லா அமல்களையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிஸ்மில்லா சொல்லி நம்ம ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அது நமக்கு சிறப்பாக தான் முடியும். இன்னும் இந்த பிஸ்மில்லாவை பற்றி ரொம்ப சிறந்த, யாருமே அறிய முடியாத ஒரு சிறந்த சம்பவத்தை நான் சொல்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு இந்த பிஸ்மில்லாவை பற்றி இன்னும் நல்லா புரியும். அதாவது ரசூல்லா மேராஜுடைய பயணத்திற்கு போகும்போது அங்கே நிறைய அதிசயங்களை காண்பிக்கப்படுது அவங்களுக்கு. அதில் ஒரு அதிசயத்தை அவங்க பார்க்குறாங்க. என்ன அப்படின்னா, தண்ணீர் நதி, பால் நதி, மது நதி, தேன் நதி, இந்த நாலு நதியுமே வந்துட்டுருக்கு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட இவங்க கேட்குறாங்க, இது எங்கேருந்து வருது, எங்கே போய் சேருது அப்படிங்கும்போது, இது ஹவுலுல் கௌசருக்கு போய் சேருது, அது மட்டும்தான் தெரியும் யா ரசூலுல்லாஹ், ஆனால் எங்கேருந்து வருதுன்னு எனக்கு தெரியாது, அது அல்லாஹ் மட்டுமே அறிந்தவன் அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லிடுறாங்க. அப்போது ரசூல்லா அல்லாஹ்விடத்துல அதே இடத்துல துவா கேட்குறாங்க, யா அல்லாவே, இது எங்கேருந்து வருது, இதை பற்றி நான் தெரிஞ்சு கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துக்கு அல்லாஹ் தஆலா ஒரு வானவரை அனுப்புகிறான். அதாவது ரசூல்லாவை அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு. அவங்க ரசூல்லாவோட கண்களை எல்லாம் மூடிட்டாங்க. கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல போயிட்டு பார்க்கும்போது ஒரு மரத்தடியில் இருக்கிற மாதிரி ரசூல்லா உணர்றாங்க. அப்போது பார்க்கும்போது கண்களை திறந்து பார்க்கும்போது அங்கே முத்தினால் ஆன ஒரு பெரிய மண்டபம் இருக்காம். அதற்கு தங்கத்தினால் ஆன பூட்டு போடப்பட்டிருந்துச்சாம். ஆனால் அது ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு மண்டபம். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு மலையை கொண்டு போய் அதன் மேலே வச்சோம் அப்படின்னா ஒரு பறவை போல தான் இருக்குமா மலை, அந்த அளவு பெரிய ஒரு மண்டபமா. இவங்க ரசூல்லா அதை பார்த்துட்டு வர்றாங்க. அதாவது அந்த நாலு நதியுமே அந்த மண்டபத்திலிருந்து தான் வருதாம். அப்போ ரசூல்லா பார்த்துட்டு வரும்போது அந்த மலக்கு கேட்குறாங்க, யார் ரசூல்லாவே நீங்கள் ஏன் உள்ளே போய் பார்க்கலையா அப்படிங்கும்போது, இதனுடைய சாவி என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனுடைய சாவி பிஸ்மில்லா தான், பிஸ்மில்லா சொல்லி திறங்க, உள்ளே போங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது ரசூல்லா கதவை திறந்து உள்ளே போய் பார்க்கும்போது அந்த மண்டபத்தில் நாலு தூண் இருக்காம். அந்த நாலு தூணில் ஒவ்வொரு தூணில் இருந்தும் ஒவ்வொரு நதி வருதாம். அதாவது பிஸ்மில்லாவில் இருக்கக்கூடிய பிஸ்மி அப்படிங்கிற எழுத்திலிருந்து தண்ணீர் நதியும், அல்லாஹ் என்ற எழுத்திலிருந்து பால் நதியும், அர் ரஹ்மான் என்ற எழுத்திலிருந்து மது நதியும், அர் ரஹீம் என்ற எழுத்திலிருந்து தேன் நதியும் வந்துட்டு இருந்துச்சாம். இந்த நாலு நதியினுடைய பிறப்பிடம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிறது தான் அப்படிங்கிறத ரசூல்லா அன்றைக்கு தெரிஞ்சு கொண்டாங்களாமா. அப்போது அல்லாஹ் தாலா சொல்கிறானா, முகமதே, உங்களுடைய உம்மத்துக்களில் எவர் மன தூய்மையுடன் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதை ஓதி வருகிறாரோ அவருக்கு நான் இந்த நான்கு நதிகளையும் புகட்டுவேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறானாம். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விஷயம் பாருங்கள். எப்படிப்பட்ட மண்டபத்திலிருந்து எப்படிப்பட்ட நதிகள் நமக்கு கிடைக்குது நம்ம இந்த வார்த்தைகளை சொல்கிறதுக்கு அப்படின்னா, இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் நமது வாழ்க்கையில் அதிக அளவு பிஸ்மில்லா சொல்லக்கூடியவங்களாக இருக்கணும். அதுலேயும் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவுல நம்ம இந்த திக்ரை சொல்கிறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப பலனை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். எனவே லைலத்துல் கத்ருடைய இரவில் இன்ஷா அல்லாஹ் இந்த பிஸ்மில்லாவையும் நீங்கள் பத்து முறை சொல்லிக்கோங்க. அடுத்தது மிகச்சிறந்த அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் கொண்ட கலிமா, அதுதான் மூன்றாம் கலிமா. சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, லா இலாஹ இல்லல்லா, அல்லாஹு அக்பர், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம், அஸ்தகஃபிருல்லாஹி வ அத்தூபு இலைஹி. இதில் ஏழு திக்ரு உள்ளடங்கியிருக்கு. இதை தனித்தனியாக நம்ம ஓதுனாலே ஏராளமான சிறப்புகளும் நன்மைகளும் கிடைக்குது அப்படிங்கிறது அல்லாஹ் நமக்கு நிறைய வாக்குறுதிகள் கொடுக்குறான். ஏன்னா சுபானல்லான்னு சொல்கிறதுக்கு நமக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது, நன்மையும் கிடைக்குது, சொர்க்கத்தில் ஒரு மரம் நடப்படுது, தர்மம் செய்யக்கூடிய நற்கூலியை அல்லாஹ் கொடுக்குறான். இன்னும் லா ஹவுல வலா குவத்த சொர்க்கத்தின் ஒரு பொக்கிஷம். எனவே இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் சிறப்பு இருக்குது. இன்னும் அல்லாஹ்வை புகழ்றதுல தலைமையானது. அதனால இதை நீங்கள் கட்டாயம் பத்து முறை ஓதிக்கோங்க. அடுத்தது நம்ம எல்லோருமே ஓதிக்கொள்ள வேண்டியது கலிமா தௌஹீத். லா இலாஹ இல்லல்லா வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து பியதிஹில் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதுவும் மிகச்சிறந்த அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தை தான். இதை நம்ம ஒவ்வொரு முறை சொல்கிறதுக்கும் ஏராளமான நன்மைகளும் சிறப்புகளும் நமக்கு கிடைக்குது. இது அல்லாஹ்வை புகழ்றதுல தலைமையான வார்த்தை. அதனால கட்டாயம் இந்த வார்த்தையை கொண்டு இந்த இரவுல நீங்கள் அல்லாஹ்வை புகழுங்க. அதற்கு பிறகு நீங்கள் கேட்கக்கூடிய எந்த துவாவையும் அல்லாஹ் மறுக்க மாட்டான். இதையும் நீங்கள் பத்து முறை ஓதிக்கோங்க. அடுத்தது நம்ம இந்த சிறந்த நாளில் ஓத வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமல் செலவாத்து தான். செலவாத்துல இருக்கிறதுலையே மிகச்சிறந்த செலவாத்து அப்படின்னா தருத இப்ராஹிம் செலவாத்து தான். நம்ம எல்லோருக்குமே தெரியும் இல்லையா, அத்தஹியத்துல ஓதக்கூடிய செலவாத். இந்த செலவாத்தையும் நீங்க இன்றைய இரவுல பத்து முறை ஓதிக்கோங்க. ஏன்னா இதற்கு பிறகு கேட்கக்கூடிய துவாவும் உங்களுக்கு கட்டாயம் கபூலாகும். எனவே இதை ஓதிக்கோங்க. அடுத்தது நம்ம லைலத்துல் கத்ருடைய இரவுல நம்ம எல்லோருமே ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான துவா அப்படின்னா ரசூல்லா நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு துவா தான். அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃபு ஃபஅஃபு அன்னி. அல்லாஹ்வே நீ மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பை விரும்புகிறவன், என்னை நீ மன்னித்து விடு. ஏன்னா இந்த இரவுல நம்ம அதிக அளவு இஸ்திக்பார் தான் செய்யணும். அதுல இதை நீங்க பத்து முறை ஓதிக்கோங்க. அடுத்தது நமது துவாவை கபூல் ஆகணும் அப்படின்னா நம்ம எல்லோருமே செய்ய வேண்டிய ஒரு அமல் இஸ்திக்பார் தான். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம தஸ்பீஹ் செய்யறது தான் மிகச்சிறந்த ஒரு அமல். நமக்கு நாமளே சேமித்து வைத்துக்கொள்ள மிகப்பெரிய ஒரு சேமிப்பு. அதனால கட்டாயம் இந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ்ங்கிற திக்ரையும் நீங்க பத்து முறை ஓதிக்கோங்க. இதற்கு பிறகு கேட்கக்கூடிய எந்த துவாவையும் அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். அடுத்தது நம்ம எல்லோருமே ஓதிக்கொள்ள வேண்டியது அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற அற்புதமான வார்த்தை. இது வார்த்தையே கிடையாதுங்க, நம்ம எல்லோருடைய வாழ்க்கையும் மாற்றக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில இந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்ஹம்துலில்லாமே ரொம்ப அற்புதங்களை ஏற்படுத்திட்டு வருது. கண்டிப்பா இதை நம்ம ஒரு முறை சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு பலாயிரம் மடங்கான நற்கூலியை அதிகப்படுத்துறான். ஒரு முறை நீங்க சொல்லுங்க, நீங்க கேட்கறத விட நான் சிறந்ததை கொடுக்குறேன் அப்படிங்கிறான். கட்டாயம் நீங்க இதையும் ஓதிக்கோங்க. அடுத்தது நம்ம இந்த இரவுல ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு திக்ரு அல்லாஹு அல் முஸ்தானு, அல்லாஹ் மட்டும்தான் உதவி செய்யக்கூடியவன். இந்த வார்த்தையும் நீங்க சொல்லி கேட்டு பாருங்க. இது பலரோட வாழ்க்கையில மந்திரத்தை ஏற்படுத்திய ஒரு அற்புதமான வார்த்தை.
ஏன்னா பலரோட வாழ்க்கையில் இது அதிசயங்களை நிகழ்த்தி காட்டியிருக்கு. ஏன்னா நம்ம இதை பற்றி ஏராளமான வீடியோக்கள் நம்ம போட்டாச்சு. ஒவ்வொரு முறை போடும் போதும் பலரோட வாழ்க்கையில் இது அதிசயங்களை நிகழ்த்திட்டு வருது. இதை சொல்லி கேட்டால் அல்லாஹ் அடுத்த நிமிஷத்தில் உதவிகள் கொடுக்குறான். கண்டிப்பாக நீங்கள் இந்த வார்த்தையை நீங்கள் இன்றைய இரவில் நீங்கள் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது தொழ முடிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, தொழ முடியாத சூழ்நிலையில இருந்தாலும் எல்லோருமே கட்டாயம் ஓதிக்கொள்ள வேண்டிய வார்த்தை அப்படின்னா அல்லாஹு அல் முஸ்தானு தான். இது மிகச்சிறந்த ஒரு மந்திரம். இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இதையும் பத்து முறை ஓதிக்கோங்க. அடுத்தது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இது ஒரு மிகப்பெரிய ஒரு மந்திர சொல். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில இது அதிசயங்களை நிகழ்த்திட்டு வருது. என் நேரமும் நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்னா அது இதுதான். தேர்ந்தெடுத்து நான் ஓதக்கூடியது இதுதான். அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கிறான். ஏன்னா இந்த திக்ரு ரசூல்லாவினுடைய உம்மத்தை தவிர வேற யாருக்குமே கிடைக்கலையாம், நமக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு. இதை சொல்லி கேட்டோம் அப்படின்னா, ஒரு முறை சொன்னோம் அப்படின்னா நமக்கு தொண்ணூற்றி ஒன்பது தேவைகள் நமக்கு கபூல் ஆகுது. தொண்ணூற்றி ஒன்பது பிரச்சனைகளுக்கு கவலைகளுக்கு இது தீர்வு தரக்கூடியதா இருக்கு. இன்னும் இதை சொல்லி கேட்டா அடுத்த நிமிஷம் அல்லாஹ் உதவி செய்யறான். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? இன்னும் இதை நம்ம சொல்றதுக்கு சொர்க்கத்துல நமக்கு ஏராளமான சிறப்பு கிடைக்குது. ஏன்னா இது சொர்க்கத்தின் பொக்கிஷம். அதாவது எல்லா அமல்களையும் நம்ம எடை போடப்பட்ட பிறகு அல்லாஹத்தால இந்த ஒரு பொக்கிஷத்தை, இதை நீங்கள் ஓதிருக்கீங்க இல்லையா, இதோட பொக்கிஷத்தையும் வைங்க அப்படின்னு சொல்லி இறுதியாக இந்த வார்த்தையை சொன்ன அதை கொண்டு வந்து அந்த நன்மையை கொண்டு வந்து நம்மளுடைய தராசுல வைப்பான. அப்போது நமக்கு தராசினுடைய கணம் அதிகமாகி நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போயிடுவோமா. இது அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷம். இதை நம்ம கட்டாயம் எல்லோருமே இந்த இரவுல ஓதிக்கொள்ளணும். அடுத்தது நம்ம எல்லோருமே இந்த இரவில் நம்ம தேர்ந்தெடுத்து ஓதணும் அப்படின்னா அது அஸ்மால் ஹுஸ்னாவில் இருக்கக்கூடிய இந்த சிறந்த அஞ்சு பெயர் தான். ஏன்னா இதுதான் இஸ்முல் அலம் அப்படின்னா நிறைய ஹதீஸ்களில் காணப்படுது. அது என்ன பெயர் அப்படின்னா யா ரஹ்மானோ, யா ரஹீமோ, யா ஹையோ, யா கையூமோ, யா வஹாபு. இது எல்லாமே இந்த அஞ்சு பெயருமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இதில் இருக்கிற ஒரு திருநாமத்தை கொண்டு கேட்டாலே அல்லாஹ் நமது துஆவை கபூலாக்குவான். இன்னும் நமக்கு பெரும் கொடையாளனாக இருந்து நம்ம கேட்குறத வாரி வழங்குவான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த பெயர்கள் இந்த அஞ்சையுமே சேர்த்து நம்ம ஓதும் போது அல்லாஹாலா நம்ம கேட்குற ஒரு துஆவை கூட நமக்கு மிச்சம் வைக்க மாட்டான். நம்மளோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வல்லமை கொண்ட அஞ்சு அல்லாஹ்வினுடைய பெயர்கள். இந்த அஞ்சையுமே சேர்த்து நீங்கள் பத்து முறை ஓதிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அடுத்தது நம்ம எல்லோருமே ஓத வேண்டிய மிக முக்கியமான ஒரு திக்ர் அப்படின்னா அஸ்மால் ஹுஸ்னாவை முழுவதுமாக ஓதுறது தான். ஏன்னா அஸ்மால் ஹுஸ்னாவில் இருக்கக்கூடிய ஒரு பெயரை கொண்டு கேட்டாலே நமது துஆ கபூலாகிரும். இந்த அத்தனை தன்மையையும் நம்ம அதுவும் புனிதமான இரவுல நம்ம சொல்லி அழைக்கும் போது கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நமக்கு இரு உலகிலும் நிறைய நற்பாக்கியங்களை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். நமக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமல் அப்படின்னு நான் சொல்வேன். இந்த அனைத்து பெயரையுமே லைலத்துல் கத்ருடைய இரவுல நீங்கள் எல்லோருமே கட்டாயமாக ஒரு முறையாவது நீங்கள் ஓதிக்கோங்க. அனைத்து பெயரையும் ஒரு முறையாவது ஓதுங்க. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா அனைத்தையும் சேர்த்து பத்து முறை ஓதுங்க. இதை நம்ம ஒவ்வொரு முறை ஓதுறதுக்குமே அந்த தன்மைக்குரிய பலன் நிச்சயமாக கிடைக்கும். இப்போது அல் மலிக்கு அரசனே அப்படின்னு நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக அல்லாஹ் வந்து நமக்கு செல்வத்தில் எந்த குறையும் வைக்க மாட்டான். ரஹீம் அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் நமக்கு துவாவிற்கு பதில் தருவான். இன்னும் யா கஃபார் அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. யா வஹாப் அப்படின்னு சொல்லும்போது கேட்கறத அல்லாஹ் கொடுக்குறான். இன்னும் யா வதூத் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹால அன்பை கொடுக்குறான். இன்னும் நம்ம விரும்பக்கூடிய நபருடைய அன்பையும் நமக்கு கொடுப்பான். குடும்பத்துக்குள்ள எல்லாம் நிம்மதி ஏற்படும். யா ரஸாக் அப்படின்னு சொல்லும்போது ரிஸ்க் அல்லாஹ் வாரி வழங்குவான். இது போல் நம்ம எல்லா தன்மைகளையும் கொண்டு கேட்கும்போது அந்த தன்மைக்குரிய பலன் நிச்சயம் நமக்கு கிடைச்சிரும். இதுதான் நம்ம லைலத்துல் கதருடைய இரவில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமல். அதனால் கட்டாயம் எல்லோருமே இதை பத்து முறை ஓத முயற்சி பண்ணுங்கள். முடியாதவங்க ஒரு முறையாவது ஓதிக்கோங்க. உங்களுக்காக அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். அஸ்மால் ஹுஸ்னாவை நீங்கள் பார்த்தே நீங்கள் ஓதலாம். எனவே இந்த லைலத்துல் கதருடைய இரவை நீங்கள் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. தொழுக முடியலை அப்படிங்கிற காரணத்திற்காக எந்த அமலும் செய்யாமல் விட்டுறாதீங்க. இந்த பத்து திக்கர்களையும் எப்படியாவது நீங்கள் ஓதிடுங்க. இதை ஓதுறதுக்கு நமக்கு பத்து நிமிஷத்துக்கு மேலே செலவாகாது. ஆனால் இந்த பத்து நிமிஷத்தையாவது லைலத்துல் கதருடைய இரவுக்காக நீங்கள் செலவு பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷத்தில் உங்களோட வாழ்க்கையவே எல்லாம் மாற்றி அமைப்பான். ஏன்னா நம்ம ஒரு சின்ன அமல் லைலத்துல் கதருடைய இரவில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா எண்பத்தி நாலு வருடங்கள் செய்த நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாதுங்க, எண்பத்தி நாலு வருஷம் செஞ்ச நன்மையை அல்லாஹ் கொடுக்குறான். இந்த பத்து திக்கரே நமக்கு போதுமானது அப்படின்னு நான் சொல்வேன். எனவே இதையாவது செஞ்சுட்டு நீங்கள் அதற்கு பிறகு தூங்குங்க. கண்டிப்பாக அல்லாஹ் இரு உலகிலும் நீங்கள் கேட்குறத விட சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். இந்த வருஷத்தில் இந்த அமலையாவது நீங்கள் முடிச்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை மாறும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த பத்து திக்ருகளையும் ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.